ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Salem கருங்கல்பட்டி கோபிநாத். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பட்டா ஒன்று விற்பனை இருக்குதுங்க. சூப்பரான ஒரு பொன்றம் கலரில் ஒரு பட்டா ஒன்று விற்பனைக்கு இருக்குது. அதுதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி, அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த பட்டா பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கிட்ட தாங்க இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேஜில் பார்த்துருப்பீங்க ஃபோட்டோ, அந்த பட்டா தாங்க. அப்புறம் பட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6 மாதம் ஆகுது. நல்லா கால் ஏற்றம், வால் விரிப்பு, வால் டெம்பர்லாம் இருக்கும், நல்லாவே இருக்கும் அந்த பட்டா. உங்களுக்கு பிடிச்சா உங்களுக்கு அந்த ஃபோட்டோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு அதோட தெளிவான வீடியோ உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அதை வந்து வாங்கிக்கலாம். ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. இல்லை லைவாகவும் வந்து கூட நம்ம பிளேஸுக்கு வந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். சரிங்களா? வேணுங்கிறீங்க கால் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you, bye bye.